தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உள்துறை அமைச்சகத்திடமிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்த நல்ல செய்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். உள்துறை அமைச்சகத்திடமிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்த நல்ல செய்தி. தமிழகத்தில் பல ஐபிஎஸ் அதிகாரிகள் உள்ளார்கள். அவர்கள் ஓரளவு திமுக ஆதரவு நிலை எடுத்தாலும் குறிப்பிட்ட எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு எதிராக அரசியல் செய்ய மாட்டார்கள். ஆனால் வருண்குமார் ஐபிஎஸ் திருச்சி எஸ்பி அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எதிராக அரசியல் ரீதியாக பேசினார். சிரல்நிதி சீமான் என்று அசிங்கப்படுத்தினார். நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தார். அவர் மீது வழக்கு தொடுத்தார். பத்திரிகையாளர்களுக்கு நேர்காணல் கொடுத்தார். நாம் தமிழர் கட்சிக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் மோதல் போக்கு நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் அவருடைய மனைவி புதுக்கோட்டை எஸ்பியாக இருந்தார், வந்திதா பாண்டே. கணவன் மனைவி இரண்டு பேருமே ஐபிஎஸ் அதிகாரிகள். இரண்டு பேர்த்துக்கும் தமிழ்நாட்டில் எவ்வாறு பணி வழங்கலாம், இரண்டு பேரும் அருகருகே உள்ள மாவட்டங்களில் எவ்வாறு பணி வழங்கலாம் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் கேள்வி கேட்டிருந்தார். ஆனால் திடீரென்று அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. இருவருக்குமே பதவி உயர்வு வழங்கப்பட்டது, கணவன் மனைவி இருவருக்குமே. திருச்சி சரக டிஐஜியாக வருண்குமார் ஐபிஎஸ் பதவி உயர்த்தப்பட்டார். புதுக்கோட்டை சரக டிஐஜியாக வந்திதா பாண்டே ஐபிஎஸ் பதவி உயர்வு செய்யப்பட்டார். ஆனால் தொடர்ந்து இருவரும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவே அவர்கள் பேசி வந்தார்கள். மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்தார்கள். வருண்குமார் ஐபிஎஸ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். உள்துறை அமைச்சகம் இதனை பரிசீலித்து தற்பொழுது வருண்குமார் அவர்களுடைய மனைவி வந்திதா பாண்டே அவர்களை இடமாற்றம் செய்துள்ளது. அதாவது மத்திய அரசு பணிக்கு அவரை இடமாற்றம் செய்துள்ளது. ஐந்தாண்டுகள் அல்லது கட்டளை வரும் வரை அந்த பணியில் அவர் தொடர்வார். வருண்குமார் ஐபிஎஸ் திருச்சியில் பணியாற்றுவார். அவருடைய மனைவி டெல்லியில் பணியாற்றுவார். இருவரையும் பிரித்து உள்துறை அமைச்சகம் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளது. விரைவில் அருண்குமார் அபி ஐபிஎஸ் அவர்கள் மீதும் உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவரும் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்படுவார் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மத்திய உள்துறை அமைச்சகத்திடமிருந்து வந்த நல்ல செய்தி, வந்திதா பாண்டே ஐபிஎஸ் மத்திய பணிக்கு திரும்ப அழைத்துக் கொள்ளப்பட்டதுதான்.